மீன ராசியை சேர்ந்த அன்பு சொந்தங்களுக்கு இப்போ நம்ம ராசி பலன் பார்க்க போகிறோம். மீன ராசிக்கு அளவிற்கு அதிகமாக அளவிடற்கதிய அளவுக்கு உங்களுக்கு இப்போ செல்வாக்கும் பெயரும் புகழும் நீங்கள் அடைய போகிறீங்க. மனசில் என்னென்ன ஆசைகள் உண்டோ அத்தனையும் உங்களுக்கு நல்ல ஆசைகளாக நிறைவேறப் போகிறது. நிராசையாக மாறவே மாறாது. சரிங்களா? அந்த அளவுக்கு செல்வாக்கு மிக்கவர்களாக இப்போ நீங்கள் விளங்க போகிறீங்க. அதுக்கு காரணம் உங்களுக்கு ராசிநாதன் மிகுந்த வலிமையோடு உச்சபலம் அடைந்து உங்கள் ராசியை பார்க்குறார். சுயசாரத்தில் பார்க்குறார். எவன் தயவும் இல்லாமல் நீங்கள் சொந்த காலில் நின்று எல்லா காரியத்தையும் நீங்கள் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் மிக்கவராக விளங்க போறீங்க. எண்ணமும் சிந்தனையும் லாப நோக்கத்தோடு இருக்க போகிறது. உங்களுடைய பார்வை பதினொன்றாம் வீட்டுக்கு விழுகுது. அப்போ என்ன சொன்னால், ப்ராஃபிட் இல்லாத எந்த காரியத்திலும் இறங்க மாட்டீங்க. சப்போஸ் அப்படி இறங்க வேண்டிய சூழ்நிலை வந்து தயவு செஞ்சு ஒதுங்கிருங்க. சரியா? அடுத்தவனுக்காக போய் நின்றுக்கிட்டு நீங்கள் போனால் அவங்களுக்கு சம்பாத்தியம் வந்துடும், உங்களுக்கு கிடைக்காது. இல்லை, நீங்கள் காரியத்தில் இறங்குங்க, அடுத்தவங்களை துணைக்கு வச்சு ஒரு காரியத்தை பண்ணுங்க, வேணான்னு சொல்லலை.